அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 318 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் 084. எட்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்ருக்குறோம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 363 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 361 185. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 988. எட்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 988 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 988 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 358 644. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 644 நோட் பண்ணிக்கிறோம். 644. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 367. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 133 221. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. அடுத்து பார்த்தீங்கன்னா 900 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 900 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 326 700. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம். 700. இதில் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 002. 0 பார்த்தீங்கன்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 002 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 002 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 726. இதில் 726 நோட் பண்ணிக்கிறோம். ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 643. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 643 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 643 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 233 409. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 409 நோட் பண்ணிக்கிறோம். 409. இதில் 09 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 960. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் 0 பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 960 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
அதாவது 960 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 348 480. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 851. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 851 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 851 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 308 913. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 913 நோட் பண்ணிக்கிறோம். 913. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 148. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 148 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 537 24. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 724 நோட் பண்ணிக்கிறோம். 724. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 976. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 976 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 354 288. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 288. அடுத்து பார்த்தீங்கன்னா 057 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 057 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 206 91. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 691 நோட் பண்ணிக்கிறோம். 691. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 957. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 957 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 957 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 347 391. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 391 நோட் பண்ணிக்கிறோம். 391. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 432. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 432 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 156 816. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 816 நோட் பண்ணிக்கிறோம். 816. அடுத்து பார்த்தீங்கன்னா 923 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 923 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 335 049. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 049 நோட் பண்ணிக்கிறோம். 049. 04 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 084. இதில் எட்டாம் நம்பர், அதாவது 0ன்னு நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்திருக்கு இன்றைக்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா 084 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 084 பெருக்கல் 363 கால்குலேட் பண்ணோம்னா 304 92. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 084.
8 4 இதுக்கு முன்னாடி வந்திருக்குங்க பாருங்கள். 148 4 8ன்னு கொடுத்துருக்குறாங்க பிசி போர்டில். இதில் 8 4 மாற்றி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? வந்த நம்பராகவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 25/8/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 26ஆம் தேதி Sthree Sakthi SS 482வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 22 நாள் ஆச்சுன்னு ஒரு 8 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சு நான் மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 21 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, அதாவது 2 நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 23 நாள் ஆச்சு, ஒரு 7 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு முடிவு கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 14 ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து இன்னைக்கு முடிவு கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் 0, பி போர்டில் 8ஆம் நம்பர், பி போர்டில் சி போர்டில் 4ஆம் நம்பர் 0 8 4 இன்றைக்கான ரிசல்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது இருந்தாலும் நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி அதே மாதிரி தொடர்ந்து 4-5 நாளாக இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கும் பார்த்தோம்னா நம்ம ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணுறோம். பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. அதாவது பெருக்கல் முறை வின்னிங் வரல, இல்லைன்னா பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் வரல. இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டுலேயுமே ஒரு அருமையான ரிசல்ட். இன்றைக்கி பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் பி போர்டில் வந்தோம்னா 12 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 14 நாள் வின்னிங் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சொன்ன மாதிரி தான் 10 to 20 வரை இருக்கிற எண்கள், 20 to 30 வரை இருக்கிற எண்கள். இன்றைக்கி 10 to 20ல் ரெண்டு நம்பருமே வின்னிங் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? 8ஆம் நம்பரும் 4ஆம் நம்பர். இது 12 நாள் ஆச்சு, இது 14 நாள் ஆச்சு. இந்த மாதிரி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 2ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.